இன்டர்நேஷ்னல் vastu அகாடமியோட ஃபவுண்டர் கயிலை K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம் சூடி கொடுத்த சுடுகொடி கோதின ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தர ஹோதாய் நித்தியமங்கலம் ஜெய்ஹிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் உங்களுக்கு அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து உத்திர நட்சத்திரம் ஸ்ரீரங்கத்தில் மிகப்பெரிய அளவில் அன்னதானம் நடக்கும். நிச்சயமாக அன்னதானம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி ஸ்ரீரங்கத்தில் நடக்கிற ஹோம் இருக்குது. அந்த ஹோமுக்கு வந்து பெரிய லெவலில் அந்த தீபாவளி அதுமா அவங்க ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடுவாங்க. ஆனாலும் நம்ம உணவு கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புது ஆடைகள், அதாவது அவங்க நைட்டி தான் கேட்குறாங்க, நைட்டி அது ஏதோ சாரி கேட்குறாங்க, எல்லாம் எடுத்திருக்கேன். நிச்சயமாக அதுக்கு வந்து இப்போ என்னுடைய நண்பர் கோபி வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு ஏதாவது செய்யலான்னாரு. நான் சொன்னேன், பிறந்த நாளுக்கு நம்ம நிறையா சாப்பாடு போட்டிருக்கோம், நம்ம அதனால் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தனால அவர் ஒரு ஐயாயிரரூவா போட்டாங்க. அதே மாதிரி என்னுடைய தோழி மகேஸ்வரிங்கிறவங்க அவங்களும் ஒரு ஐயாயிரரூவா பணம் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த ஸ்ரீரங்கத்தில் வந்து நைட்டி எடுத்து கொடு கொடுக்க சொல்லி, நைட்டி ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்க சொல்லி ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டு பேர்த்துக்குமே. அதே மாதிரி நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பணம் நிறையா இருக்கலாம், நம்ம யாரை வேணாலும் கொண்டாடலாம். அவங்களாம் யாரும் அனாதை அப்பா அம்மா, அதாவது பிள்ளைகளால் கைவிட்டு, அதாவது ம நல்லா இருக்கையில யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்க நல்லா இல்லாதப்ப கையை விட்டுட்டாங்க, அவங்கள நம்ம டேக் ஓவர் பண்ணிக்கிட்டோம். நல்ல விஷயம் நடக்கட்டும், அவங்களும் தீபாவளி கொண்டாட்டம். அவங்க கேட்குறது எல்லாம் மன வளர்ச்சிக்கு முடியவங்க. அவங்களால ட்ரெஸ்ஸு போடுறப்ப போட்டுக்குவாங்க, நைட்டு போட்டுக்கிறது நைட்டு கேட்டாங்க, ட்ரெஸ் கேட்டாங்க, ட்ரெஸ் சாரி எடுத்திருக்கேன். சாரி நானும் அங்கேருந்து நூறு எடுத்திருக்கேன். அதனால் சூப்பராக எல்லாத்தையும் தீபாவளி கொண்டாடுவோம். எல்லோரும் மக்கள் நல்லா இருக்கட்டும். நம்ம ஊரில் உள்ள எவனுக்கோ போய் நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம இப்போ நான் உண்மையாக சொல்கிறேன், நான் முடி வெட்டுறேன்னா அந்த இடத்துல போய் அவருக்கு வந்து ஒரு சேலை வேட்டி துண்டு கொடுப்பேன். எனக்கு வந்து அயன் பண்ணுறாரு பாருங்க, அவருக்கு ஒரு சேலை வேட்டி ஸ்வீட் பாக்ஸு பணம் வச்சு கொடுப்பேன். எங்கள் வீட்டில் குப்பை எடுக்கிற அம்மா டெய்லி வந்து சாப்பிடுவாங்க. நான் பெருமைக்காக சொல்லலை, அந்த அம்மா டெய்லி உட்காந்து சாப்பிட்டுட்டு காப்பி குடிச்சிட்டு தான் போவாங்க. அவங்களுக்கு ஒரு சேலை. அப்புறம் இந்த எங்கள் உள்ள என் வீடு ஒத்த வீடு. அப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் ச எங்கள் ஊரில் நான் வந்து கோவிலில் திருவிழாவில் இருக்கிறனால என் கூட வந்து ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. அந்த கூட்டம் எல்லா கூட்டமும் வரும். அதாவது இந்த ட்ரம்ஸ் அடிக்கிறவங்க, அப்புறம் ஊதுறவங்க, நாயனை ஊதுறவங்க, அப்புறம் வந்து ஐயர் எல்லாருமே. அப்போ அந்த கீழே உள்ளவங்க மேலே உள்ளவங்க வரைக்கும் எல்லா ஜாதிக்காரங்களும் வருவாங்க. நான் தப்பாக சொல்ல, ஜாதியை குறைத்து சொல்லணும் இல்லை, ஆனால் நாங்கள்லாம் ஒரே குடும்பம். ஏன்னா என்ன திருவிழா நேரத்தில் நான் ஒரு பத பன்னெண்டு நாள் அந்த இடத்துல இருப்பேன். எல்லாரும் என்னை பார்த்துக்குவாங்க. இந்த எங்கள் ஊர் காவல்காரு அப்படின்னு எல்லாருமே வருவாங்க, மேலக்காரங்க, வாத்தியம். அப்போ எல்லாருக்கும் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, நான் ஊருக்கு எங்கெங்கேயோ செய்கிறதெல்லாம் இல்லை, இங்கே உள்ளவங்களுக்கு முதல்ல செய்யணும்னு ஆசைப்படுவேன். என் கூட தேங்காய் உடைக்கிறவன், தேங்காய் உடைக்கிற பையன் மட்டும் பத்து பேர் இருக்கான்.
அப்போ ஒவ்வொரு விஷயந்தான். நம்ம கூட இருக்கிறவங்க ஒரு தீபாவளி நேரத்தில் ஒரு நூறுரூவா பணம் கொடுத்து ஒரு புதுசாக உடை கொடுத்து கொடுக்குறோம்னா ஒரு ஹாப்பி, சந்தோஷம். அப்போ இதுதான் உண்மை. வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா பஞ்சபூதத்தை வச்சு அனுசரித்து இருந்தால் தான் வாழ முடியும். நம்ம பூமி வந்து சமன் பண்ணிக்கும். ஒரு இடத்துல தண்ணியை உருவாக்கும், ஒரு இடத்துல தண்ணியை வறட்சியாக்கும், ஒரு இடத்துல வெள்ளத்தை கொண்டு வரும், அது சரி பண்ணிக்கும் பூமி தன்னைத்தானே. அப்போ நம்ம கொரோனா வந்து நம்மளை எல்லாத்தையும் அடக்கி போட்டுச்சு. அப்போ நம்ம ஆகாயத்தை பொல்யூஷன் பண்ணோம். ஆகாயத்தில் பிரச்சனை வந்தோடனே நம்மளை எல்லாத்தையும் தூக்கி கொரோனா தூக்கி உள்ளே போட்டுச்சு. அப்புறம் சீற்றழிவு, அதாவது கடல் சுனாமி வந்துச்சு, அடித்து தம்சம் பண்ணுச்சு. தனக்கு தேவையானதை எடுத்துக்கும். அப்போ நான் உண்மையாக சொல்கிறேன், இதுதான் வா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ நீங்கள் இது மாதிரி ஹோமுக்கு அன்னதானம் பண்ணணும், நீங்கள் ட்ரெஸ் கொடுக்கணும்னா செவன் த்ரீ எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி நாலு கால் பண்ணுங்கள். இன்டர்நேஷ்னல் vastu அகாடமி நான் டிராயிங் வேணும் சார் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three seven three six four six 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 eight எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு அறுபத்தெட்டு. நான் சொல்லக்கூடிய விஷயம் உண்மையான விஷயம் சார். இப்போ நான் என்ன ப சொல்கிறேன் உங்களுக்கு, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்க்கையில் நம்ம வாழும் பொழுது எந்த இந்த காலத்தில் பிறரையும் வாழ வைக்கும் பொழுது தான் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நம்ம மட்டும் வாழணும், நம்ம மட்டும் ட்ரெஸ் போட்டுக்கணும், புதுசாக போட்டுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து வாழ வைக்கணும். முதல்ல நம்ம வீட்டையும் பார்த்துக்கணும், நம்ம இருக்கிற தெருவையும் பார்த்துக்கணும், நம்ம ஊரையும் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த ஊருக்கே போகணும். அப்போ முதல்ல நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும் பொழுது நம்மளும் சந்தோஷமாக இருப்போம். இந்த தீபாவளியில் வந்து ஜாக்கிரதையாக, அதாவது பட்டாசு வெடிங்க எல்லாருமே. நான் சொல்லக்கூடியது எளிமையான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம யாருமே நல்ல விஷயத்தை கேட்கறது இல்லை. ஆனால் தவறான விஷயங்களை நம்ம நெகட்டிவான தாட் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பூந்துக்கிட்டு ஆட்டி எடுக்குது. சார் நெகட்டிவான தாட்டை போக்கணும் சார், அதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்களா, அதாவது தீபாவளிக்கு தீ தீபாவளிக்கு முன்னாடி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நீட்டாக வீடை க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, வருட வருடம் பொங்கல் அப்போ நம்ம வீட்டில் வெள்ளை அடிச்சிருவாங்க. இப்போ அந்த வெள்ளை அடிக்கிற கான்செப்டாக இல்லாமல் போயிருச்சு. வீடு வந்து எப்பயுமே நெகட்டிவை போக்கணும் அப்படின்னா வீடு வந்து ஒயிட்டாக இருக்கணும், இல்லை நீங்கள் கலர் பிரைட்டாக இருக்கணும். அப்படி வச்சுக்கோங்க. முதல் விஷயம், உங்கள் வீடு சுத்தமாக இருக்கணும், உங்கள் வீட்டில் நெகட்டிவ் போகணும்னா. ரெண்டாவது விஷயம், உங்கள் வீட்டில் வெள்ளை அடித்து எப்பயுமே என்ன பண்ணணும் தெரியுங்களா, ரொம்ப க்ளீனாக ஒயிட் அடிச்சிடணும். வருஷம் வருஷம் சுண்ணாம்பு அடித்த காலம் போய் இப்போ நம்ம சுண்ணாம்பு அடித்தா அஞ்சு ரெண்டு அதாவது டிசம்பர் போடுறோம், பெயிண்ட் அடித்தா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நம்ம யாரும் அடிக்கிறது இல்லை. அப்போ அப்பையா அடித்தப்பையாவது நம்ம வீடை க்ளீன் பண்ணணும். மூணாவது விஷயம், உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு ஜன்னல் கம்பி உடஞ்சிருக்கு, இல்லை ஜ கண்ணாடி உடஞ்சிருக்கு அப்படின்னா நிச்சயமாக அந்த கண்ணாடியை எடுத்துடணும்.
அப்போ உடைந்த கண்ணாடி நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கவே கூடாது. மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு கடிகாரம் உங்கள் வீட்டில் ஓடலையா, உயரத்தில் இருக்குது, ஓடாமல் இருக்கா, முதல்ல செல்லை போட்டு ஓட்டி விட்ருங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம். நாலாவது, கடிகாரம் ஓடிக்கிட்டே இருக்கணும். கடிகாரம் பாருங்க ஓடிக்கிட்டே இருக்கு, அப்போ நம்ம வாழ்க்கையும் ஓடிக்கிட்டே இருக்குங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கணும். அஞ்சாவது விஷயம், நம்மள்ட்ட இப்போ எலக்ட்ரானிக் குட்ஸ் நிறைய சேர்ந்து போச்சு. இந்த எலக்ட்ரானிக் குட்ஸை நம்ம சேர்த்து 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 வச்சுக்கிறது மிகப்பெரிய கழிவு. அந்த கழிவை முதல்ல வெளியே தள்ளிடுங்க. நான் சொல்கிறேன், உண்மையாக சொல்கிறேன். இப்போ அஞ்சாவது விஷயம் சொல்லிட்டேன். ஆறாவது விஷயம் சார் என்னன்னா, நான் இப்பயும் சொல்கிறேன் பாருங்க, இந்த டிஸ்பிளே வந்து உடஞ்சிருக்கு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ். இந்த டிஸ்பிளே வந்து இந்த ஓரத்தில் உடஞ்சிருக்கு, கிராக் விட்டுருக்கும், இந்த மாதிரி செல்ஃபோனை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பார்த்தோம், அப்போ இந்த இடத்துல ஸ்க்ரீன் கார்டை போட்டு உடனே மாற்றிடணும், இல்லைன்னா வேறு செல்ஃபோன் வாங்கிக்கணும். ஆறாவது விஷயம் அற்புதமான விஷயம். எல்லாரும் உடஞ்சதை வச்சுக்கிட்டு அந்த மேலே வந்து இருக்காங்கன்னா அது மிகப்பெரிய நெகட்டிவ் உருவாக்கும். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஆறாவது விஷயம் நல்லா நிச்சயமாக பண்ணுங்கள். ஏழாவது விஷயம், உங்கள்கிட்ட நிறைய புடவை உங்கள் வீட்டுக்குள்ளே தேங்கி இருக்குது, பட்டு புடவை தேங்கி இருக்குது, புடவை இருக்குன்னா அது யாருக்காவது எடுத்து கொடுத்துருங்க. உண்மையாக சொல்கிறேன், ஹோமுக்கோ எங்கேயோ ஒரு இடத்துல கொடுத்து காலி பண்ணிடுங்க. ஏழாவது விஷயம் நான் அதான் சொல்லக்கூடிய விஷயம், பொருட்களை அடைச்சி வைக்காதீங்க, அப்போ எடுத்து மாற்றி வச்சு பாருங்க. எட்டாவது விஷயம் என்ன சொல்ல போறீங்க சார், சொல்லுங்கள் சார் கைலை சார் அப்படின்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து கைப்பிடி இருக்குது, அந்த கதவோட கைப்பிடி இருக்குது, இல்லை ஜன்னலோட கைப்பிடி இருக்குது, அது உடஞ்சிருக்கு அப்படின்னா அதை மா முதல்ல மாற்றிருங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் இது ஒரு பெரிய விஷயம், ஏன்னா உடஞ்ச கைப்பிடி இருந்தால் அது உடஞ்சது ஒத்தது ஒத்ததை தான் இருக்கும். ஒன்பதாவது விஷயம், எங்கேயாவது உங்கள் வீட்டில் பல்பு எரியலையா, எந்த பல்பு, அதாவது எல்இடி பல்போ இல்லை இல்லை டிவி பல்போ ஏதோ ஒன்று எரியலையா, இல்லை ஃபேன் ஓடலையா, ஹீட்ரு வேலை செய்யலையா, அப்போ நிச்சயமாக அதை வேலை செய்ய வச்சிடணும், இல்லைன்னா அதை எடுத்து காலி பண்ணிடணும். அப்போ லைட்டு எரியலனா நிச்சயமாக லைட் எரிய வச்சுருங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் நல்ல விஷயம். அப்போ உங்கள் வீட்டில் நெகட்டிவான விஷயங்கள் இல்லாமல் பாசிட்டிவான விஷயங்கள் நான் மாறுறதுக்கு உண்டான விஷயம் சொல்கிறேன். நிச்சயமாக சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ உங்கள் பெட்ரூமில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இல்லாமல் வச்சுக்கோங்க, அது நல்ல விஷயத்தை உருவாக்கும். அப்போ உங்கள் வீட்டில் டிவி இருக்குது அப்படின்னா டிவி தயவுசெய்து அந்த நாடகத்தை பார்க்கவே பார்க்காதீங்க. பத்தாவது விஷயம், காத்தலங்காட்டி தூங்கி எழுந்தோடனே பேப்பர் படிக்காதீங்க. அது நெகட்டிவான விஷயத்த, செய்தியை, தப்பான செய்தியை வரும். அந்த செய்தியை பார்த்தா மிகப்பெரிய இந்த நெகட்டிவான பத்து விஷயத்தை நீங்கள் போக்குனீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் பாசிட்டிவாக மாறுவீங்கன்னு சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.